ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஜெபம் செய்வோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, சேரக்கூடாத வெளிச்சத்தில் வாசமாயிருக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையில கூட ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்கப் போகிறோம். நீர்தாமே எங்களோடு கூட இடைப்படுங்க. வசனத்தை நாங்கள் கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் நாங்கள் கடந்து செல்ல கிருபை செய்யுங்க. சின்ன சாமுவேல் சொன்னது போல, சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன் என்ற மனநிலைமையோடு ஆண்டவரே, சவுல் உம்மை பார்த்து கேட்ட வண்ணமாய் நான் என்ன செய்ய நீர் சித்தமாய் இருக்கிறீர் என்கின்ற மனநிலைமையோடு வார்த்தையை கேட்கும், வசனத்தின்படி நடக்கவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமென். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற வேத பகுதி அது ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 41வது அதிகாரம் 10வது வசனம். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 41வது அதிகாரம் 10வது வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். நீ பயப்படாதே. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்றால், நீ பயப்படாதே. இன்றைக்கு மக்கள் பலவிதமான காரியங்களை குறித்து பயந்து கொண்டே இருக்கிறார்கள். எதற்காக மக்கள் இன்னைக்கு பயப்படுறாங்க? தங்களுடைய எதிர்காலத்தை குறித்து ஒரு பயம். ஐயோ, என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறதோ, நான் என்ன செய்ய போகிறேன் என்கின்ற ஒரு பயம். இன்றைக்கு இருக்கிற பொருளாதார நிலைமையில், இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலைகளில், இன்றைக்கு இருக்கிற பலவிதமான கொடிய நோய்கள் மத்தியில் என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கின்றதோ என்று சொல்கின்ற ஒரு பயம். பாவம் செய்கின்ற மனிதனுக்கு பயம். ஐயோ, இந்த பாவத்தை நான் செய்து விட்டேனே, இதனால் எனக்கு என்ன விளைவுகள் வருமோ என்று சொல்கின்ற ஒரு பயம். அப்புறம் அன்சர்டனிட்டி, அடுத்தது என்ன நடக்கப் போகுது என்று தெரியாத ஒரு காரியத்தினால மக்கள் இன்றைக்கு பயந்து கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அநேகர் கடன்களை வாங்கிவிட்டு அந்த கடன்களை அடைக்க முடியாமல் அதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன? நீ பயப்படாதே, ஃபியர் not அப்படின்ட்டு சொல்லுகிறார். இந்த பயப்படாதே என்கின்ற வார்த்தை வேதத்தில் 365 முறை சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி வேத அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ நம்முடைய வருஷத்துல 365 நாட்கள், ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவர் சொல்லுகிற காரியம் பயப்படாதே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். அப்போ எதிர்காலத்தை குறித்துன்ற பயம், பாவத்து நிமித்தமாய் பயம், வாழ்க்கையை குறித்து என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாத பயம், கடன் நிமித்தமாய் பயம், இன்றைக்கு இருக்கிற மாணவர்கள் மத்தியில் பரீட்சையை குறித்து ஒரு பயம். அப்போ வேலைக்கு போகிறவர்களுக்கு ஐயோ என்னுடைய இந்த இன்டர்வியூவில் என்ன கேள்வி கேட்பாங்கன்ற பயம். அப்போது மனிதனுடைய வாழ்க்கையில் பல விதமான பயத்தில் இருக்கிறார். அப்போ ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் பயப்படாமல் இருங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்த உடனே தேவ தூதர்கள் சொன்ன காரியம் பயப்படாதிருங்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்போது ஆண்டவர் சொல்கிற காரியம் பயப்படாதிருங்கள். ஆண்டவர் ஏன் நம்மளை பார்த்து பயப்படாதிருங்கள் என்று சொல்கிறார்? அவர் சொல்கிற ஒரு காரியம், நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நான் உங்களோடு கூட இருக்கிறேன், I am with you. அடுத்த ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியம், I am your God, நான் உன்னுடைய கடவுளாய் இருக்கிறேன். அடுத்த காரியம், நான் என்ன பண்ணுவேன், உன்னை பலப்படுத்துவேன். எதை குறித்தும் கவலைப்படாத, நான் என்ன பண்ணுவேன், நான் உன்னை பலப்படுத்துவேன். அடுத்த அந்த ஏசாயால சொல்லும்போது, I will help you, நான் என்ன செய்வேன், உனக்கு உதவி செய்வேன். I will uphold you, நான் என்ன பண்ணுவேன், நான் உன்னை தாங்குவேன். அப்போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அந்த பயத்தை போக்குவதற்கு ஆண்டவர் சொல்கிற காரியம்னா, I am with you. ஐயோ நான் பெரிய பாவியாச்சே, ஆண்டவர் என்னோடு கூட இருப்பாரா, ஆண்டவர் என்னோடு கூட பேசுவாரா, இல்லது ஆண்டவர் என்னை நேசிக்கிறாரா? வேதம் சொல்கிறது, நாம் பாவிகளாக இருக்கும்போது தான் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுகிறார், நமக்காக சிலுவையில் மரித்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்போது அவர் என்ன செய்கிறார், நம்ம சொல்ல, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ என்ன பண்ணாத, பயப்படாத, உன் பாவத்தை குறித்து நீ பயப்படாதே, நான் உன் பாவத்தை சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டேன், இனி நீ என்ன பண்ணாத, பாவம் செய்யாதே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன் கடவுளாக இருக்கிறேன். எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இல்லை, நான் உன் கடவுளாக இருக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன் கடவுளாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அது மாத்திரமல்ல, நான் உன்னை பலப்படுத்துவேன், உன்னுடைய வாழ்க்கை, உன் எதிர்காலத்தை குறித்து உனக்கு இருக்கின்ற பயத்தையிலிருந்து பண்ணுவேன், நான் உன்னை பலப்படுத்துவேன். நான் என்ன செய்வேன், உன்னுடைய அடுத்தது நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் யோசித்து கொண்டிருக்கிறேனே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது நான் என்ன பண்ண, நான் உன்னை பலப்படுத்தி அந்த கஷ்டங்களிலிருந்து நான் என்ன பண்ணுவேன், நான் உன்னை தூக்கி விடுவேன், நான் கண்டிப்பாய் நான் உனக்கு உதவி செய்வேன், I will help you அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்போது நாம் ஒரு உறுதி நமக்குள்ளே இருக்கணும். என்ன உறுதி இருக்கணும்? ஆண்டவர் என்னோடு கூட எப்போதும் இருக்கிறார் என்கின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்கணும். அந்த விசுவாசம் இருக்கும்போது நம்ம என்ன செய்வோம், எதை குறித்தும் பயப்பட மாட்டோம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் என்ன பண்ணோம், பயம் ஒரு மனிதனை என்ன செய்யும், அப்படியே முடங்கி போக பண்ணும். அவன் தன்னுடைய வாழ்க்கையில எதையுமே செய்ய விடாதபடி அவன் என்ன பண்ணுவான், தன்னுடைய வாழ்க்கையில அவன் முடக்கப்படுவான். நான் சொன்ன மாதிரி I will strengthen you. அவர் என்ன பண்றார், அவர் என்ன செய்கிறார், நம்மை பலப்படுத்துகிறார். சோர்ந்து போகிறவருக்கு அவர் என்ன செய்கிறார், சத்துவத்தை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, தள்ளாடுகின்றவர்களுக்கு அவர் என்ன பண்ணார், அவர் உதவி செய்கிறவராய் இருக்கிறார்.
நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விதமான கட்டங்களில் நமக்கு உதவி எங்கிருந்து வருமே என்பது நமக்கு தெரியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஐயோ, என்னுடைய எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டிருக்கிறதே, நான் என்ன செய்கிறேன், ஒரு விதமான இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேனே அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் சொல்கிறார், I will help you. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை எடுக்கிறேன். எனக்கு எங்கிருந்து ஒத்தாசை வரும்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் அப்படின்னு சொல்லி சங்கீதக்காரன் சொல்கிறார். அப்புறம் என்ன சொல்கிறார்? I will uphold you. ஐயோ, நான் விழுந்து விழுந்து எழுந்து கொள்கிறேனே, என்னுடைய பாவத்தில் நான் விழுந்து விழுந்து எழுந்திருக்கிறேனே. ஆண்டவர் சொல்கிறார், நான் என்ன செய்வேன்? நான் உன்னை தூக்கி எடுப்பேன். நான் என்ன பண்ண, உன்னை தூக்கி எடுப்பேன். நான் உன்னை அநேகருக்கு ஆசீர்வாதமாய், அநேகருக்கு புரோஜனம் உள்ளவங்களா நான் என்ன செய்வேன், நான் உன்னை மாற்றுவேன். 2 தீமோத்தேயு 1:7 சொல்றாரு, நமக்கு அவர் பயமுள்ள ஆவி அல்ல, பலனும் தெளிந்த புத்தியும் பூரண அன்பும் உள்ள ஆவியை அவர் என்ன செய்திருக்கிறார், நமக்கு அவர் தந்திருக்கிறார் என்று சொல்லி 1 தீமோத்தேயு 1:7 சொல்றாரு. அது மாத்திரமல்ல, 1 யோவான் 4:8 4:18 பார்த்தோம் என்றால், அன்பு பயத்தை புறம்பே தள்ளும், அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று சொல்லப்படுகிறது. சங்கீதம் 34:4 சங்கீதக்காரன் அருமையான ஒரு வசனத்தை சொல்லுகிறார். நான் படிக்கின்றேன். சங்கீதம் 34:4, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கை மிகவும் ஒரு அருமையான ஒரு உதாரணம். எந்த சூழ்நிலைகளில் அவர் போனாலும் அவர் என்ன பண்றாங்க, அவரை துரத்தி கொண்டிருக்கிறார். சவுல் ஒரு பக்கம் துரத்துறார், அப்சலோம் ஒரு பக்கம் துரத்துறாங்க. ஆனால் அவர் பயந்து ஓடிக்கொண்டிருக்கிற நேரங்களெல்லாம் அவர் என்ன செய்ய, எப்பொழுதுதான் தன்னுடைய உயிருக்கு பாதிப்பு வரும் என்ற சூழ்நிலைகளில் ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியம், அவர் சொல்கிற, நான் என்ன செய்தேன், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார் என்று சொல்லுகிறார். அதே மாதிரி உபாகமம் 3வது அதிகாரம் 22வது வசனத்தை நாம் படித்தோம் என்றால், உபாகமம் 3வது அதிகாரம் 22வது வசனத்துல, அவர்களுக்கு பயப்படுகிறீர்களா? உங்கள் தேவனாய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னேன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. தேவனாய கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, எபிரேயர் 13:6 சொல்லப்படுகிற ஒரு வசனம் பார்த்தோம் என்றால், எபிரேயர் 13:6, எபிரேயர் 13வது அதிகாரம் 6வது வசனம், அதனால் நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான். நீங்கள், அதுக்கு முந்தினாவது வசனம் சொல்லப்படுகிறது, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகளை போதும் என்ற எண்ணங்கள் எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன். நம்ம எப்படி சொல்லணும்? எனக்கு போதும் என்கின்ற எண்ணம் உடையவனாக இருந்து நான் இருக்கும்போது ஆண்டவர் சொல்ல, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை என்ன சொல்கிறார். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? அப்போ நாம் ஆண்டவர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களை நாம் போதும் என்கின்ற எண்ணத்தோடு நாம் இருப்போம் என்றால் அவர் என்ன சொல்ல, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை விட்டு கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அவர் என்ன செய்கிறார்? அவர் நம்மோடு கூட இருக்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? அப்போது ஆண்டவர் சகல விதமான பயங்களில் இருந்து என்ன பண்ணுகிறார்? அவர் நம்மை நீங்களாக்கி விடுகிறார். அப்போ நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. எந்த விதமான பயங்கள் வந்தாலும் ஆண்டவர் சொல்கிற காரியம், நான் உன் தேவன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ பயப்படாதே. ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நான் உன்னோடு இருக்கிறேன், I am with you, I am your God, நான் உன் கடவுள், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உனக்கு உதவி செய்வேன், நான் உன்னை தாங்குவேன். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன் கடவுள், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உனக்கு உதவி செய்வேன், நான் உன்னை தாங்குவேன். இன்றைக்கு நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும், எப்பேற்பட்ட பயத்தில் இருந்தாலும் ஆண்டவர் சொல்கிறார், பயப்படாதிருங்கள், நான் உங்களோடு கூட இருக்கிறேன். நான் உங்களுக்காக சிலுவையில எல்லா காரியங்களையும் செய்து நான் முடித்து நான் வெற்றி சிறந்தவராய் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அதனால எந்த ஒரு உங்களுடைய எதிர்காலத்தை குறித்த பயத்தை நீங்கள் பயப்படாதிருங்கள். அது மாத்திரமல்ல, உங்களுடைய பாவத்தை குறித்து, ஐயோ நான் பாவம் செய்து விட்டேனே, இந்த பாவம் என்னை துரத்துகிறதே என்று சொல்லும்போது ஆண்டவர் சொல்கிறார், பாவத்தை நீங்கள் என்ன பண்ணுங்க, அறிக்கை செய்து அதை விட்டு விடுங்கள். அவர் என்ன செய்கிறார்? அப்போது உங்களுக்கு அவர் நித்திய ஜீவனை தருவது மாத்திரமல்ல, அந்த பயத்திலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை தருவார். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நேற்றும் இன்றும் மாறாதவரே சுவாமி, இந்த அருமையான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு கூட இன்றைக்கு பேசினீர், அதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தையை ஆண்டவரே இந்த யூடியூப்ல ஆண்டவரே கேட்கின்ற எங்கெங்கிருந்தெல்லாம் கேட்கிறார்களோ, உலகத்தில் எங்கெங்கிருந்து மூலைகளிலிருந்து கேட்கிறார்களோ அவர்களோடு கூட நீர் பேசுகிற ஒரு காரியம், பயப்படாதிருங்கள், நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் நான் உன்னை தாங்குவேன் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. எல்லா பயங்களுக்கும், எதிர்காலத்தை குறித்த பயம் ஆண்டவரே, அவர்களுடைய ஆண்டவரே அப்பா அந்த கடன்களை நாங்கள் எப்படி திரும்பி செலுத்தப் போகிறோம் என்கின்ற குறித்த பயம், மற்றும் தகப்பனே அப்பா அன்சர்டனிட்டி ஆண்டவரே, ஆண்டவரே அடுத்தது என்ன நடக்குமோ என்கின்ற பயம், வியாதியை குறித்து இருக்கின்ற பயம், எல்லா பயங்களும் அவர்கள் நீங்களாக்கிவிட்டு அவர்களை ஆண்டவரே நீர் பலப்படுத்தும்படியாய் ஒரு தேவ சமாதானம் அவர்களை ஆட்கொள்ளும்படியாய் இந்த கரத்தில் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமென். நன்றி.